நம்பிக்கை இன்றைய சூழல்ல மிக முக்கியமான ஒரு வார்த்தை.
Telugu Titans ஒரு புது சாம்பியன் இந்த ஒரு சீசன் கொண்டு வந்தே தீருவோம். இது இயர் ஆஃப் நியூ சாம்பியன்ஸ் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாங்க.
ரெண்டு முன்னாள் சாம்பியன்ஸை எலிமினேட் பண்ணிட்டு இன்னைக்கு மூணாவது சவாலுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த டிராபிக்கு நாங்க வரோம்னு சொல்றாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்.
முல்ல முள்ளால தான் எடுக்கணும், நெருப்ப நெருப்பால தான் அணைக்கணும்னு கபடி உலகத்துக்கு பாடம் எடுத்த டீம் இவங்க.
இந்த மேட்சை பொறுத்தளவுல வின்னிங் மூமெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு.
ஆட்டத்துல ஒவ்வொரு புள்ளிக்கும் சந்தோஷமும் துக்கமும் உச்சபட்சமா தான் இருக்கும். பார்க்கிற பார்வையாலேயே கான்பிடன்ஸ் ஏத்துற, வேண்டிய வேலையை முடிக்க வைக்கிற ரெண்டு தரமான கேப்டன்ஸ். எப்பேற்பட்ட சூழலையும் தனக்கு சாதகமா மாத்தக்கூடிய ரெண்டு தரமான ரெய்டர்ஸ்.
இந்த இரண்டு அணிகளும் கடைசியா மோதும் போது சூப்பர் 10 எடுத்தார்.
கடைசி நொடி வரைக்கும் விடாம தாக்குற டிஃபென்ஸ்.
என்ன மாதிரி ஒரு டாக்கிள், வேற லெவலுங்க.
இவங்க எல்லாத்தோட இலக்கும் இறுதி போட்டியில மீதம் இருக்கிற அந்த ஒரு இடம். இன்னைக்கு அது யாருக்கு சொந்தமாக போகுது? இது Puneri Paltan vs Telugu Titans.